ஹல்லேலூயா. வேதத்துல இன்னொரு இடத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா உபாகம புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். நீ எகிப்து தேசத்தில் அடிமையா இருந்தாய் என்றும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அவ்விடத்தில் இருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்று நினைப்பாயாக. ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிக்க உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டார். இந்த ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்கணும். ஏன் பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்கணும்? உன் தேவனாகிய கர்த்தர் எகிப்தில் அடிமையாய் இருந்த நம்மை வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் என்ன செய்தாராம்? புறப்பட பண்ணினாராம். அதை நினைத்து நாம் ஓய்வு நாளை என்ன செய்யணுமா? ஆசரிக்கணும். ஹல்லேலூயா. எதை நினைத்து ஓய்வு நாளை ஆசரிக்கணுமா சொல்லுங்க? கர்த்தர் நம்மை விடுதலையாக்கினாரே, கர்த்தர் அடிமைத்தனத்தில் நம்மை விடுதலையாக்கினாரே, கர்த்தர் நம்மை பிரச்சனைகளில் இருந்து விடுதலையாக்கினாரே, வியாதியிலிருந்து விடுதலையாக்கினாரே, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினாரே, சாபத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினாரே. எந்தெந்த அடிமைத்தனத்தில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கினாரோ அதையெல்லாம் நினைத்து நம் ஓய்வு நாளை பரிசுத்தமா என்ன செய்யணுமா? ஆசரிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் இந்த காரியத்துல நம்ம என்ன செய்திருக்கிறோம்? குறைவுபட்டிருக்கிறோம். கர்த்தரை செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துவதிலே, கர்த்தரை துதிப்பதிலே இன்னைக்கு அநேகர் என்ன செய்திருக்கிறோம்? கடைசியில தான் சில பேர் என்ன செய்வாங்க? வருவாங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கர்த்தரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தி ஆசரிக்க இன்னைக்கு அநேகர் என்ன செஞ்சிட்டோம்? மறந்துடுறாங்க. கடைசியா வருவாங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை எல்லாம். அதனாலதான் வேதத்துல அதே உபாகமத்துல வாசிக்கிறோம், இந்த நாற்பது வருஷமாய் கர்த்தர் உன்னை நடத்தி வந்தாரே, உன் அந்த வழிகளை எல்லாம் நீ என்ன செய்வாயாக? நினைப்பாயாக. அந்த உபாகமத்துல எட்டாவது அதிகாரத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா எட்டாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்துல வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரை நீ என்ன செய்வாயாக? நினைப்பாயாக. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. எதற்காக நினைக்கணும்? அடுத்தால நீங்க வாசிங்க, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தையும் சம்பாதிக்கிறதற்கு சம்பாதிக்கிறதற்கான பலனையும் உனக்கு கொடுக்கிறவர் என்று நீ என்ன செய்வாயாக? நினைப்பாயாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்நாள் இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல. ஆமென். இந்த நாளில நீங்க எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு? இந்த நாளிலே ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாரு. இந்த நாளில் நடந்து இருக்கிறதை நீங்கள் உணர்ந்தவர்களாய் கர்த்தரை என்ன செய்யணுமா? நினைக்கணும். ஹல்லேலூயா. இந்த நாளில் இத்தனை நன்மைகளை என் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கும்படி கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினாரே, அதை என்ன செய்யணுமா? நினைக்கணும். ஹல்லேலூயா. எல்லா வழிகளையும் நினைக்கணுமா? யோசேப்பு ஆசீர்வதிக்கப்பட்டதற்கு காரணம், யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை என்ன செய்தார்? நினைத்தார். ஹல்லேலூயா. நீங்க வேதத்தை எடுத்து வாசிப்பீங்கன்னா, ஆதியாகமத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க ஒன்பதாவது வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். ஆதியாகமத்துல முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல, இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது. போத்திபாருடைய வீட்டில் இருக்கும் பொழுதும் யாரை நினைத்து பார்த்தார்? கர்த்தரை நினைச்சு பார்க்கிறார். இந்த வீட்டில் இவ்வளவு நன்மைகளை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், இவ்வளவு அதிகாரத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறார், இந்த வீட்டில் கர்த்தர் என்னை பெரியவனாய் உயர்த்தி வைத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் வேதத்தில் இன்னும் நீங்க வாசிப்பீங்கன்னா, அதே ஆதியாகமத்துல நாற்பதாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, அதற்கு அவர்கள் சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் யாருக்குரியதான்? போத்திபாருடைய வீட்டிலையும் தேவனை நினைக்கிறாரு, சிறைச்சாலையில இருக்கும் பொழுதும் யாரை தான் நினைக்கிறாரு? அது தேவனுக்குரியது. அங்கேயும் யாரை நினைத்தார்? எல்லா சொல்ல இன்னொரு இடத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா ஆதியாகமத்தில் அதே நாற்பத்தி ஓராவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை நீங்க எடுத்து வாசிங்க. அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் தேவனே பார்வோன். எங்க போத்திபாருக்கு முன்பாக நிற்கும் பொழுது யாரை நினைச்சு பார்க்கிறார்? தேவனை. ஹல்லேலூயா. அவரை பற்றி நீங்க சொல்லணும் சொல்லணும் நினைச்சுக்கிட்டே போகலாம். அதே நாற்பத்தி ஓராவது அதிகாரத்துல ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். ஆமென். நீங்க தொடர்ந்து அவரை குறித்து நீங்க வேதத்துல வாசிக்கிட்டே போறீங்கன்னா ஒவ்வொரு காரியத்திலும் அதுல நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை வாசிங்க. நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை எடுத்து வாசிங்க. பூமியிலே உங்கள் வம்சம் ஓயாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோட காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே. போத்திபாருடைய வீட்டில் இருக்கும் பொழுதும் கர்த்தரை நினைக்கிறாரு, சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கர்த்தரை நினைக்கிறாரு, பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போதும் கர்த்தரை நினைக்கிறார், தன்னுடைய சகோதரர்களுக்கு முன்பாக நிற்கும் பொழுதும் கர்த்தரை நினைத்து மகிமைப்படுத்துகிறார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நினைக்கிறதை நாம் வாசிக்கிறோம். வேதத்தில் அடுத்தால சொல்லுகிறார், சகோதரருக்கு முன்பாக சொல்லுகிறார், கடந்த காலத்தை குறித்து நினைக்கும் போது சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் இன்று நடந்து வருகிறபடி தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆமென். இந்த பதினோரு மாதங்கள் உங்களை எந்தெந்த சூழ்நிலையில கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார் அதையெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் யோசேப்பு கர்த்தரை நினைத்தார். ஹல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நினைத்தார். எத்தனை பேர் வாயை திறந்து மகிமைப்படுத்துறீங்க? எத்தனை பேர் கர்த்தரை உணர்ந்து துதிக்கிற? பதினோரு மாதங்கள் எந்தெந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. யார் யார் முன்பாக எல்லாம் கர்த்தர் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். எப்படி எப்படி பிரச்சனைகளில் எல்லாம் கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். எத்தனை போராட்டத்தில் இருந்து உங்களை நடத்தி வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட பலவீனத்தில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி நடத்தி வந்திருக்கிறார். அதையெல்லாம் நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. சத்தமாய் வாயை திறந்து ஒவ்வொருவரும் சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே வாயை திறந்து மகிமைப்படுத்துங்க. அப்பா, நீ செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. ஒவ்வொரு காரியங்களை நினைச்சு பாருங்க. கடந்த காலங்களை நினைச்சு பார்த்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. கடந்த வழிகள் கடந்து வந்த வழிகளை நினைத்து பார்த்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. உங்கள் சகோதரர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்களை எப்படி நடத்தினார், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு முன்பாய் கர்த்தர் எப்படி நடத்தினார், உங்களை விரோதித்தவர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்களை எப்படி நடத்தினார், உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை எப்படி கர்த்தர் விடுதலையாக்கி நடத்தினார், இந்த நாளில் இருக்கிறது போல கர்த்தர் உங்க வாழ்க்கை எப்படி உயர்த்தி வைத்திருக்கிறார், நீங்கள் சம்பாதிப்பதற்கான பலனை கர்த்தர் கொடுத்தாரே, அதையெல்லாம் நினைத்து பார்த்து வாயை திறந்து அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன், கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்லி ஓயாமல் துதிக்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்லி மீண்டும் ஒரு முறை சொல்லலாமா? கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன், நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்லி ஓயாமல் துதிக்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்தாமே நன்றி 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 நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றி இயேசு ராஜா. எல்லாரும் கரம் கொட்டி நன்றி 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 நன்றி. எல்லாரும் முழு பலத்தோடு பாடலாமா? ஆவியில நிரம்பி கருத்தோடு பாடி ஆராதிப்போமா? நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி. எல்லாரும் சேர்ந்து மீண்டும் ஒரு முறை பாடலாமா? நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி. எல்லாரும் கரம் கொட்டி பாடலாமா? நன்றி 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 நன்றி. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? தாயை போல தேற்றி என்னை அரவணைத்து மகிழ்ந்தவர், தந்தையை போல என்னை தோளில் தூக்கி சுமந்து வந்தவர், அவருடைய அன்பை நான் நினைப்பேன். தாயை போல தேற்றி என்னை அரவணைத்து மகிழ்கிறீர். தாயை போல தேற்றி என்னை அரவணைத்து மகிழ்கிறீர். தந்தையை போல் தோள்களிலே அனுதினமும் சுமக்கிறீர். தந்தையை போல் தோள்களிலே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நன்றி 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 நன்றி. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லி பாடலாமா? கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு ஆண்டவரே நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்லி ஓயாமல் துதிக்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்லி ஓயாமல் துதிக்கிறேன். நன்றி ஆமென் இயேசு ராஜா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். நன்றி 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 நன்றி. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீ செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீ ஓயாமல் துதிக்கிறேன். தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னமே என்னை தெரிந்து கொண்டு எனக்கு பெயர் வைத்து அழைத்தவரே உமக்கு நன்றி அப்பா. இத்தனை வருடங்களாய் நீர் என்னை நடத்தி இருக்கிறீரே. நீர் நடத்தி வந்த வழிகளை எல்லாம் நான் நினைக்கிற ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே.
தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன் குறித்த தெய்வமே, தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன் குறித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதித்த தெய்வமே, நன்றி. ஆவில நிரம்பி ஆண்டவரை கருத்தோடு ஆராதிப்போமா. இயேசுவே, ஆமென். நன்றி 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 நன்றி. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன், நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன், நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். ஹல்லேலூயா. நான் ஆவியோடு பாடுவேன். ஹல்லேலூயா. ஆவியோடு பாடி கர்த்தரை ஆராதிப்போமா. ஹல்லேலூயா. கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து நன்றி சொல்லி பாடுங்க. பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன், கண்ணீரோடு நன்றி சொல்லி ஓயாமல் துதிக்கிறேன். கண்ணீரோடு மீண்டும் ஒரு முறை பாடலாமா? கடந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன், நினைத்து நினைத்து பார்க்கிறேன், கண்ணீரோடு நன்றி சொல்லி ஓயாமல் துதிக்கிறேன். கண்ணீரோடு எல்லாரும் முடிந்தவர்கள் கரம் கொட்டி ஆமென். நன்றி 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 நன்றி, சத்தமாய் நன்றி ஆண்டவரே, நன்றி. ஹல்லேலூயா. நன்றி நன்றி. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன், நீர் செய்த நன்மை எண்ணி. ஆமென். நித்தம் நித்தம் உம்மை நான் நினை. எல்லாரும் ஆவியில நிரம்பி எல்லாரும் கருத்தோடு நன்றி அப்பா. ஆமென். நன்றி. Glory, glory, glory. மகிமை மகிமை மகிமை. நன்றி சொல்லி ஆராதிக்கிறேன். ஒவ்வொருவரை நிரப்புங்க. நன்றி. ஆமென். நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கண்ணீரோடு சொல்லுங்க நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி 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 சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி நன்றி அப்பா. ஹல்லேலூயா, நன்றி நன்றி. கடந்து வந்த பாதைகளை நினைத்து சொல்லுங்க, கண்ணீரோடு கண்ணீரோடு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி. ஆமென். நன்றி அறிதல்கள் உள்ளவர்களாய் நன்றியோடு ஆராதிங்க பார்க்கலாம். நன்றியோடு பரிசுத்தமாய் இந்த நாளை ஆசரிங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி. ஹல்லேலூயா. நன்றி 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 நன்றி. கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைக்கணும். யோசேப்புக்கு அந்த அனுபவம் தான் இருந்தது. யோசேப்பு ஆசீர்வதிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? யோசேப்பு ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நினைத்தார். எல்லா சூழ்நிலையிலும், நன்மையில மாத்திரம் அல்ல, தனக்கு நன்மை வரும்போது மாத்திரம் கர்த்தரை நினைக்கல. போத்திபாருடைய வீட்டிலையும் கர்த்தரை நினைச்சாரு. சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கர்த்தரை நினைச்சாரு. தன்னை விரோதித்த சகோதரர்கள் வந்த பொழுது கூட கர்த்தரை நினைத்து நன்றி சொன்னார். ஆண்டவரே உமக்கு நன்றி. வசனத்தை நான் வாசித்தேன்னா ஆதியாகமத்தில் அந்த வசனத்தை வாசிக்கிறோம். வேதத்தில் அங்க சொல்லப்பட்ட கடந்த காலத்தை நினைத்து சொல்லுகிற ஐம்பதாவது அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல யோசேப்பு சொல்லுகிறதை நான் வாசிக்கிறோம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். கடந்த காலத்திலே எத்தனையோ காரியங்கள் நமக்கு தீமையாய் வந்தது, ஆனா கர்த்தர் அதையெல்லாம் நன்மையாக முடிய பண்ணினார். வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும். எத்தனை பேர் வாயை திறந்து நன்றியோடு சொன்னீங்க, சகலத்தையும் கர்த்தர் என் வாழ்க்கையில நன்மையாக நடத்தி கொடுத்தார் என்று சொல்றவங்க எல்லாம் வாயை திறந்து அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆமென். அவருடைய சகோதரர்கள் தூரத்துல வரும் பொழுதே சொன்னாங்க. சகோதரர்களுக்கு கோபம் வந்துட்டு, சொப்பனக்கார வர்றாயா, அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கணும் இன்னைக்கு. கோபத்தோடு கொந்தளித்தாங்க. எத்தனை காரியங்கள், எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா கோபமா எழும்புனாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி இருக்கிறாரே.
அதை தான் சங்கீதக்காரன் உணர்ந்து சொல்லுகிறார். நீங்க சங்கீத புஸ்தகத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா எழுபத்தி ஆறாவது சங்கீதத்துல பத்தாவது வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ஆறாவது சங்கீதத்துல பத்தாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, மனுஷனுடைய கோபம் உமது மகிமையை விளங்க பண்ணும், மிஞ்சும் கோபத்தை நீர் அடக்குவீர். ஆமென். கோபமாய் எழும்பின எத்தனையோ சத்துருக்கள், வேதம் சொல்லுகிறது கொஞ்ச காலம் தான் உண்டென்று பிசாசானவன் எப்படி சுத்தி திரிகிறானா, கர்ச்சிக்கிற சிங்கம் போல கோபத்தோடு சுற்றி திரிந்த எத்தனையோ அந்தகார வல்லமைகளுக்கு என் தேவன் நம்மை விடுதலையாக்கினாரே, அந்த சத்துருவை அடக்கினாரு. மிஞ்சும் கோபத்தை கர்த்தர் என்ன செஞ்சாரு? அடக்கி கர்த்தர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினார். எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறீங்க? எத்தனை பேர் அதை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறீங்க? ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்படியே ரெண்டு கரம் உயர்த்தி வாய்களை திறந்து ஆண்டவர் அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் ஆண்டவர் என்னை நடத்தீரே என்று வாயை திறந்து அதை நினைச்சு சொல்லுங்க, அதை நினைத்து சொல்லுங்க, அதை நினைத்து சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. என்னை நினைத்தவர் நீரல்லவோ, என்னுடைய ஆராதனை உங்களுக்குத்தான். என்னை நினைத்தவர் நீரல்லவோ, என்னுடைய. மீண்டும் ஒரு முறை சொல்லலாமா? என்னை நினைத்தவர், என்னை நினைத்தவர் நீரல்லவோ, என்னுடைய ஆராதனை. கரம் உயர்த்தி சொல்லலாமா? ஆமென். பரிசுத்த நீ பரிசுத்த பரிசுத்த நீ பரிசுத்தரே, பரிசுத்த நீ பரிசுத்த பரிசுத்த நீ. மீண்டும் சத்தமா, பரிசுத்த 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 பரிசுத்தரே, என்னை நினைத்தவர் நீரல்லவோ, என்னுடைய தாழ்வில் என்னை நினைத்தவரே, என் நீரல்லவோ, என்னுடைய. ஆமென். பரிசுத்த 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 நீ பரிசுத்தரே, பரிசுத்த நீ பரிசுத்த பரிசுத்த நீ பரிசுத்தரே. ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா ஆமென். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆமென். ஆராதனைக்குரியவரே, உம்மை உயர்த்தி ஆராதிப்பே. ஆராதனைக்குரியவரே, உம்மை உயர்த்தி. மீண்டும் ஒரு முறை சொல்லலாமா? ஆராதனைக்குரியவரே, உம்மை உயர்த்தி ஆரா முழு பலத்தோடே. பரிசுத்த நீர் பரிசுத்த பரிசுத்த நீர் பரிசுத்தரே, பரிசுத்த நீர் பரிசுத்த பரிசுத்த. முடிந்தவர்கள் எல்லாரும் கரம் உயர்த்தி ஆமென். ஆஹா அல்லே குளோரி ஆமென். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லே குளோரி. உயர்த்துகிறோம் ஆண்டவரே, எங்களை நினைத்தவரே, எங்களை நடத்தினவரே, ஆராதனை அப்பா உம்மை உயர்த்துகிறோம். நாங்கள் உம்மை நினைக்கிறோம் ஐயா, நீர் செய்ததையெல்லாம் நினைக்கிறோம். ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம். ஒரே ஒரு முறை ரெண்டு கரம் உயர்த்தியோ கரங்களை விரித்தோ சொல்லுங்க. என்னை நினைத்தவர் நீர் அல்லவோ என்னுடைய ஆராதனை உங்களுக்கு தான். என்னை நினைத்தவர் நீரல்லவோ என்னுடைய முழு வைராக்கியம் அந்த வார்த்தையை சொல்லலாம். ஆமென். என்னை நீரல்லவோ என்னுடைய ஹல்லேலூயா. தாழ்வில் என்னை நினைத்தது என் இயேசப்பா மாத்திரமே. எத்தனை பேர் இன்னைக்கு சொல்றீங்க? நான் நல்லா இருக்கும்போது என்னை நினைப்பதற்கு எத்தனையோ உறவுகள் உண்டு. ஆனா தாழ்வில் இருந்த பொழுது, பயங்கரமான படுகுழியில் கிடந்த பொழுது, ஆழத்தில் இருந்த பொழுது என்னை நினைத்தது என் இயேசு ராஜா மாத்திரம்தான் என்று சொல்றவங்க மூணு முறை அல்லேலூயா என்று மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.